மீனவர்கள் கடலில் மீன் மட்டும் பிடிக்கவில்லை, அவர்கள் நம் கடற்பகுதிகளை இரவு பகலாக பாதுகாக்கும் காவலர்கள். பிரதமர் narendra modi அவர்கள் பேச்சு. கொச்சி மங்களூரு இடையேயான குழாய் வழி இயற்கை எரிவாயு திட்டத்தை காணொலி காட்சி மூலம் பிரதமர் narendra modi அவர்கள் நாட்டுக்கு அர்ப்பணித்த பின் உரையாற்றினார். அப்போது கடலோர பகுதிகளின் மேம்பாடும் கடினமாக உழைக்கும் மீனவர்களின் நலனும் அரசின் முக்கிய முன்னுரிமைகளில் ஒன்று என கூறினார். கடல்சார் பொருளாதாரத்தில் மாற்றம் ஏற்படுத்துதல், கடலோர பகுதிகளின் கட்டமைப்பை மேம்படுத்துதல், கடல்சார் சுற்றுச்சூழலை மேம்படுத்துதல் ஆகியவை குறித்து அவர் எடுத்துக்காட்டினார். தமிழ்நாடு, புதுவை, கர்நாடகா, கேரளா ஆகிய மாநிலங்களில் கடல்சார் பொருளாதாரத்தின் மேம்பாட்டிற்கு விரிவான திட்டம் அமல்படுத்தப்படுகிறது என்று கூறிய அவர், தற்சார்பு இந்தியாவிற்கு கடல்சார் பொருளாதாரம் முக்கிய ஆதாரமாக இருக்கப் போகிறது என்று அழுத்தம் திருத்தமாக கூறினார். பன்முக இணைப்பை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் துறைமுகங்களும் கடலோர சாலைகளும் இணைக்கப்படுகின்றன. நமது கடலோர பகுதியை எளிதான வாழ்க்கை மற்றும் எளிதாக தொழில் செய்வதற்கு முன்மாதிரியாக மாற்றும் நோக்குடன் தாம் செயல்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் பிரதமர் கூறினார். மீனவர்கள் மீன்பிடிப்பதற்காக கடலை சார்ந்து மட்டும் இல்லாமல் கடற்பகுதிகளை காக்கும் பாதுகாவலர்களாகவும் உள்ளனர் என்று கூறிய பிரதமர், கடலோர சுற்றுச்சூழல் அமைப்பை பாதுகாக்கவும் வளப்படுத்தவும் அரசு பல நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது என்று தெரிவித்தார். தேவைக்கு ஏற்ப கடலோர கட்டமைப்பு மேம்படுத்தப்படுகிறது. ஆழ்கடல் மீன்பிடி மீனவர்களுக்கு உதவுதல், தனி மீன்வளத்துறை எளிய கடன்கள் அளித்தல், மீன் வளர்ப்பில் ஈடுபடுபவர்களுக்கு கிசான் கடன் அட்டைகள் வழங்குதல் போன்ற நடவடிக்கைகள் சமீபத்தில் முனைவோர்களுக்கும் மீனவர்களுக்கும் உதவுகின்றன. சமீபத்தில் தொடங்கப்பட்ட ரூபாய் 20,000 கோடி மதிப்பிலான மத்ஸ்ய சம்பதா திட்டம் குறித்து பிரதமர் பேசினார். இந்த திட்டம் கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகாவை சேர்ந்த லட்சக்கணக்கான மீனவர்களுக்கு நேரடியாக பலனளிக்கிறது. மீன்வளம் தொடர்பான ஏற்றுமதியில் இந்தியா வேகமாக முன்னேறி வருகிறது. தரமான கடல் உணவு மையமாக இந்தியாவை மாற்றும் அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படுகின்றன. கடற்பாசி தயாரிப்பில் விவசாயிகள் ஊக்கப்படுத்தப்படுவதால் அதிகரித்து வரும் கடற்பாசி தேவையை நிறைவேற்றுவதில் இந்தியா முக்கிய பங்காற்றும் என்றும் அவர் கூறினார்.